மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் முக்கிய புள்ளிகளான ருவான், நவீன் அவுட், சஜித்துடன் இணைய பேச்சு. ஜேவிபி விடுத்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அனுரவுக்கு அங்கையன் கடிதம். அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை வழங்கக்கூடாது, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. அரசுக்கு இருக்கும் சிறந்த மாற்றுவழி என்கின்றார் சஜித் பிரேமதாச. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் பேச மறுத்த அனுர அரசாங்கம். தேசிய மக்கள் சக்திக்கு மலையகத்தில் பெருகி வரும் ஆதரவு. ஐஎம்எஃப்பின் உயர்மட்ட குழு இன்று இலங்கைக்கு விஜயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ருவான் விஜயரத்ன, நவீன் திசநாயக்க உள்ளிட்ட குழுவினர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய தற்போது கலந்துரையாடி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புடைய நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் ஹம்பகா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வருண ராஜபக்ச மற்றும் யட்டினுவரு ஐக்கிய தேசிய கட்சி ஆசன ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் சேனநாயக்க ஆகியோர் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்தனர். இதன் மூலம் கட்சியின் உள்ளே காணப்படக்கூடிய சர்ச்சைகள் வெளிவந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்டர்கள் பலர் கட்சியை விட்டு விலகி சஜித் பிரேமதாசவுடன் இணைய தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சஜித் மற்றும் ரணிலின் இணக்கம் தொடர்பில் எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியில் இந்த நிலை உருவாகியுள்ளது. தனக்கு பிரதமர் பதவி மட்டுமல்ல, அமைக்கப்படும் புதிய கூட்டணியின் தலைமை பதவி வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அமைக்கப்படும் கூட்டணியின் பொதுச் செயலாளரை நியமிக்கும் பொறுப்பு தனக்கு வேண்டுமென சஜித் பிரேமதாச தெரிவித்தமையால் சஜித் மற்றும் ரணில் இணைவது ஒருபோதும் இடம்பெறாத ஒரு சம்பவம் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரணில் தரப்பில் அடுத்த அரசியல் நகர்வு என்ன என்பதை தீர்மானிக்கும் கலந்துரையாடல் தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிய மற்றும் ஏனைய அரசியல் குழுக்களுடன் இடம்பெறவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுத்தத்தால் மரணித்தோருக்கான நினைவு தூபியை அமைப்பதோடு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதிக்கு அங்கஜன் ராமநாதன் கடிதம் எழுதினார். அக்கடிதத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜேவிபியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக இன வேறுபாடின்றி யுத்தத்தின் போது உயிரிழந்த அனைவரையும் நினைவுகூரும் வகையில் அரசாங்கம் நினைவு தூபியொன்றை அமைப்பதோடு மே பத்தொன்பதாம் திகதியை நினைவு நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்.
அதனை கருத்தில் கொண்டு யுத்தத்தினால் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் குடும்பங்கள் அனுபவித்த துன்பங்களை ஏற்று அமைக்கப்படும் நினைவு தூபியானது முழு நாட்டின் ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை வலுப்படுத்துவதோடு நினைவேந்தலுக்காக அடையாளமாகவும் அமையும். மேலும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்குவதற்கும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகும். இன்ற சான்றிதழ்கள் காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் சட்ட சிக்கல்களை தீர்க்க உதவுவதோடு இழப்பீடு மற்றும் பிற வகையான ஆதரவை அணுகுவதற்கும் உதவும் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் எளிய பெரும்பான்மை பலத்தையே மக்கள் வழங்க வேண்டும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் இல்லாதொழியும் நாடும் பாதிக்கப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பினை மீள பெற்றுக் கொள்ளமை சிறந்த தீர்மானமாகும். அரசு பாதுகாப்பினை பெறுவதாயின் ஒன்று மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அல்லது உயிர் அச்சுறுத்தல் ஏதும் காணப்பட வேண்டும். நாங்கள் தற்போது மக்கள் பிரதிநிதிகள் அல்ல, ஆகவே விசேட பாதுகாப்பு அவசியமற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பலர் அரசியலுக்கு பிரவேசிப்பதற்கு முன்னர் வகித்த அரச உயர் பதவிகளை துறந்துள்ளார்கள். அவர்களால் இனி அரசு சேவையில் இணைய முடியாது. ஆகவே ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். சஜித் ரணில் மற்றும் அவர்களை நம்பியுள்ள தரப்பினர் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் படுதோல்வி அடைவார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் அரசியல் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளார்கள். இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். மக்கள் எளிய பெரும்பான்மையை ஜனாதிபதிக்கு வழங்க வேண்டும். ஏனெனில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் நாடும் இல்லாதொழியும். முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே ஆர் ஜெயவர்தன, மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடனான நாடாளுமன்றத்தை வழங்கினார்கள். இறுதியில் அரசாங்கம் பாரிய நெருக்கடிகளே தோற்றம் பெற்றன. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கும் மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை இனி வழங்கக்கூடாது என்றார். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் மூவருக்கு அரசாங்க பங்களாக்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சுகளின் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. பத்து அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் வீடுகளை கையளிப்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களின் எண்ணிக்கை ஐம்பது எனவும் கூறப்படுகின்றது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சு அனைத்து ராஜாங்க பங்களாக்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு முன்னாள் அமைச்சர் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு அண்மையில் தெரிவித்திருந்தது. இதற்கமைய பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் மாத்திரமே நாட்டின் வங்குரோத்தை மாற்றியமைக்க தற்போதைய அரசுக்கு இருக்கும் ஒரே மாற்று வழியாகும் என முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நுண்சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சவால்கள் உள்ளன. நாட்டுக்கு தீர்வுகளை வழங்கும் பொறுப்பு வெற்றி பெற்ற அணியினருக்கும் போலவே தோற்கடிக்கப்பட்ட அணியினருக்கும் காணப்படுகின்றன. இந்த பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் தயாராக வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கும் குழுவாக அவர்கள் மாற வேண்டும். வெற்றி பெற்றவர்களிடம் மட்டும் பொறுப்புகளை ஒப்படைப்பது வங்குரோதான நாட்டுக்கு ஏற்புடையதல்ல. இதற்காக அனைவரும் கைகோர்க்க வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து பின்வாங்க முடியாது. இந்நாடு அனைவருக்கும் சொந்தமானது. பிரச்சினைகளை தீர்க்கும் சக்தியாகவே ஐக்கிய மக்கள் சக்தி பொது தேர்தலில் போட்டியிடுகின்றது. இந்த வெற்றி பொது வெற்றியாக அமைய வேண்டும். மாகாண சபைகளுக்கு போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என உறுதியளித்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அமைச்சரவை பேச்சாளர் அதிகார பரவலாக்கம் தொடர்பான அரசாங்கத்தின் கொள்கையை வெளியிடுவதை தவிர்த்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவெனவும் தமிழ் ஊடகவியலாளர் ஒருவர் சிங்கள மொழியில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தில் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கான விடயம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. முதலாவது விடயம் கடந்த காலத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ஒருவர் தெரிவாகியுள்ளார். அரசாங்கத்தை அமைப்பதற்கு இப்போது நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பின்னர் அரசாங்கத்தை அமைக்கும் விடயம் இடம்பெறும். எனவே எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அதனை இந்நாட்டு மக்களிடம் சமர்ப்பித்து இந்த நாட்டு மக்களின் பொது கருத்தின் அங்கீகாரத்தை பெற்று தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான கொள்கை மற்றும் வேலை திட்டம் தெளிவாக உள்ளது என்றார். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான சட்ட கட்டமைப்பு உள்ளது. நீதி அமைச்சரிடமிருந்து தேவையான அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு அந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். எனவே நேற்றைய அமைச்சரவை கூட்டம் பிரதான விடயங்கள் குறித்தே இடம்பெற்றது. அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் குறிப்பாக புதிய அரசாங்க செயல்முறையுடன் நாங்கள் நிச்சயமாக தீர்மானம் எடுப்போம் என்றார். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு பெருகி வருகின்றது என்று அக்கட்சியின் செயலாளர் நிஹால் அபேசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி கொள்வதற்குரிய தயார்படுத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றோம். இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் இதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு எமது அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் பணிகளை முன்னெடுக்கும் அதேவேளை தேர்தல் பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பலமான பெரும்பான்மையுடன் அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு மக்கள் ஆணையிட்டும் என நம்புகின்றோம். ஜனாதிபதி தேர்தலின் போது வழங்கிய ஆதரவை விடவும் கூடுதல் ஆதரவு வழங்க மக்கள் தயாராகி வருகின்றனர். குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் மக்கள் மத்தியில் எமக்கான ஆதரவு அதிகரித்து வருகின்றது. தமிழ் முஸ்லிம் மக்கள் எம்முடன் இணைவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று இன்று இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. அதன்படி நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குழுவினர் அக்டோபர் நான்காம் தேதி வரை நாட்டில் தங்கவுள்ளனர். அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அரசாங்கத்தின் பொருளாதார நிபுணர்களை சந்திக்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் புதிய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் இலங்கை பொருளாதார வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.